ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பரை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அன்புக்குரிய உலகத் தமிழர்களே, உலகமெல்லாம் நிறைந்திருக்கின்ற ஜோதிட நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ மகா கணபதி ஜோதிடத்தின் சார்பாக என்னுடைய பணிவான அன்பு கலந்த வணக்கத்தை முதலில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருக்கணும், எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய தினம் காலச்சக்கரத்தில் ஏழாவது ராசி ஆகிய துலா ராசியும் துலா ராசிக்குரிய கிரகமாகிய சுக்கிர பகவான், கலத்திர காரகன் என்று அழைக்கப்படுகின்ற சுக்கிர பகவானை பற்றிய பதிவை இன்று உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். காலச்சக்கரத்தில் ஏழாவது வீடு, காலச்சக்கரத்தில் முதல் வீடு எதுன்னா மேஷம். மேசராசிக்கு நேர ஏழாவது வீடு தான் துலாம். அப்போ மேசராசி செவ்வாயுடைய ராசி, ஏழாவது ராசி சுக்கிரனுடைய ராசி. இந்த காம்பினேஷனை பார்த்தீங்கன்னாலே செவ்வாயும் சுக்கிரனும் பகைங்கிற மாதிரியே தான். ஏன்னா முதல்ல இருக்கிறவர் அவர், ஏழாவது இடத்துல இவர். இது காலச்சக்கரத்துல மாறவே மாறாது, ஆண்டாண்டு காலத்துக்கு அதுதான் இருக்கும். அப்போ சுக்கிரன் வந்து செவ்வாயுடைய பார்வையில் இருக்கிற மாதிரி தான் செவ்வாயும் சுக்கிரனை பார்க்குற மாதிரி தான். காலச்சக்கரத்துல எப்படி கடவுள் சிருஷ்டி பண்ணி அந்த மாதிரி அமைச்சு வச்சிருக்காரு பாருங்க, இயற்கை எப்படி உட்கார்ந்துருக்கு. அப்போ சுக்கிரன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வாழ்க்கையில நிறைய வீடு வாசல்லாம் கட்டணும், 1க்கு 4 பங்களா கட்டணும், விலை உயர்ந்த காரு, விலை உயர்ந்த காருன்னா கோடிக்கணக்கில் கொடுத்து வாங்குறாங்கல்ல, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வர்றதுன்னா என்ன காரு, மெர்சிடிஸ் பென்ஸு, ஆடி, இந்த மாதிரி விலை உயர்ந்த வாகனங்களை 1க்கு 4 கார் வச்சுக்கிறது, 2-3 பில்டிங் 4-5 பில்டிங் இருக்கிறது, வாடகைகள்லாம் வசூல் பண்ணி மாசக்கணக்கில் அதுவே லட்சக்கணக்கில் வரும். அந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் வந்து உங்க சொந்த ஜாதகத்துல ரொம்ப பலமா இருக்கணும். சுக்கிரன் வந்து கலத்திர காரகன். கலத்திரம் என்பது திருமணம். ஒரு சுக்கிரன் வந்து நல்லா இருந்தா தான் ஒருத்தருக்கு குறுகிய காலத்துல சரியான நேரத்துல திருமணம் பண்ணக்கூடிய அந்த வயசுல சரியான நேரத்துல திருமணம் நடக்கும். சுக்கிரன் மாறுபட்டு போய் நீச்சமா இருந்தாலோ, சுக்கிரன் 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலோ, சுக்கிரன் ராகு கேதுடைய 6 நட்சத்திர சாரங்கள் பெற்றாலோ, சுக்கிரன் சந்திரனுடைய பார்வை பெற்று லக்கணத்துக்கு ஏழாவது இடத்துல போய் சந்திரனும் சுக்கிரனும் இருந்து அங்கே வந்து பாவ கிரகங்களாகிய ராகு கேது யாராவது சம்பந்தப்பட்டதில் உட்காந்துட்டாங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்துடும், பிரிவை உண்டு பண்ணிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சுக்கிரன் ஏழாவது வீட்டுல ரொம்ப முக்கியம். கலத்திர காரணம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஏழாவது கட்டத்துல கலத்திர ஸ்தானத்திலே அமரக்கூடாது. அதாவது எப்படின்னா இது பொதுவான விதி, எல்லாருடைய ஜாதகத்திலும் ஏழாவது இடம் வந்து திருமணஸ்தானம், கலத்திர ஸ்தானம். அந்த கலத்திர ஸ்தானத்துல கலத்திர காரகன் யாரு, திருமணத்தை நடத்துறவர் வந்து சுக்கிரன். அவர் போய் நேரம் ஏழாவது வீட்டுல உட்காந்துட்டாருன்னா அது வந்து ஒரு தோஷம் மாதிரி தான். அப்போ சுக்கிரன் வந்து 7வது வீட்டில் இருக்கக்கூடாது. அப்போ 6, 8, 12 மறையக்கூடாது. சுக்கிரன் நல்லா இருந்தா மிகப்பெரிய செல்வந்தரா இருப்பார். சுக்கிரன் வந்து தனித்து லக்னத்துல இருந்தாலும் சரிதான், லக்னத்துக்கு 2ல இருந்தாலும் சரிதான், லக்னத்துக்கு 5வது இடத்துல இருந்தாலும் சரிதான். பெரும்பாலும் இந்த திரிகோணஸ்தானங்கள் 1, 5, 9 எந்த லக்னமா இருந்தாலும் 1, 5 இந்த ஒரு குறிப்பா ஒரு சிம்ம லக்னமா 5வது இடம் தனுசு, 9வது இடம் மேஷம், இப்படி எடுத்துக்கிறது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன் நான். அப்ப இந்த 5, 7, 1, 5, 9ங்கிற இந்த திரிகோணஸ்தானங்கள்ல போயிட்டு சுக்கிரன் இருந்தா அதுவும் 5வது இடத்துல இருந்துச்சுன்னா மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பண்ணும். அதே நேரத்தில் சுக்கிரன் சூரியனோட சம்பந்தப்பட்டிருந்தாலும் சில நேரங்களில் நெகட்டிவா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சூரியன் தான் எல்லா கிரகத்துக்கும் ராஜா. ஆனா ஆதிபத்தியத்துல சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து ஒரு கட்டத்துல அமர்ந்திருந்தால் திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகளை கொடுக்கும். அப்ப சுக்கிரன் வந்து மிகப்பெரிய லெவல்ல நமக்கு நல்ல யோகத்தை கொடுக்குற கிரகம். எப்படி குரு வந்து சுபக்கிரகமோ அதுக்கு ஈக்குவலா அப்படியே சுக்கிரனும் பண்ணுவாரு. அப்போ 9 கிரகங்களுமே நமக்கு நல்லதத்தை வாரி வழங்குகிற கிரகங்கள் தானே. நவ கிரகங்கள் வந்து வள்ளல். 9 கிரகங்களும் மக்களுக்கு வாரி வழங்கக்கூடிய வள்ளல்கள். அந்த வள்ளல்கள் சரியான இடத்துல இருந்துச்சுன்னா நம்ம வள்ளலாவே இருப்போம். அப்ப சுக்கிரன் வந்து ரொம்ப முக்கியம். சுக்கிரன் வந்து தன்னுடைய சொந்த ராசியில, இன்றைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற துலா ராசியில வந்து ஆட்சி பெறுவார். அவருடைய இன்னொரு ராசியில ரிஷப ராசிலையும் ஆட்சி பெறுவார். ஆனா அவர் உச்சமடைகிறது பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிக்காத குருவுடைய மீன ராசியில போய் உச்சமடைவார். அதே மாதிரி கன்னி ராசியில போயிட்டு நீச்சம் அடைவார். அப்ப நீச்சம் அடைகிற சுக்கிரன் அங்கே போய் ஏற்கனவே பேசும்போது கூட நான் சொல்லியிருக்கிறேன், கன்னி ராசியில சுக்கிரன் நீச்சம் பெற்று குரு 7வது இடத்துல போயிட்டு இருந்து மீன ராசியில இருந்து பார்த்தாருன்னா நீச்ச பங்கமாயி ராஜயோகத்தை கொடுக்கணும்னு போன வீடியோல பேசியிருக்கிறான். அப்ப இப்போ நீச்சம் அடையும் போது இங்க இருந்து இப்ப நீச்சம் பெற்ற கிரகத்தை அங்கே உச்சம் பெற்ற கிரகம் குரு இருந்து பார்த்தாலும் சரியாயிடும். அப்ப சுக்கிரன் வந்து ஆண் பெண் ஜாதகத்துல சரியான இடத்துல இருக்கணும். சுக்கிரன் நல்லா இருந்தா நிறைய செல்வ செழிப்போடு இருப்பாங்க. சினிமா துறையில பெரிய லெவல்ல இருப்பாங்க. ஸ்கிரீன்ல நடிக்கிறதுல இருந்து பெரிய நடிகர்ல இருந்து சினிமா சம்பந்தப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது மியூசிக் இசைக்கருவிகளை எல்லாம் இயக்கக்கூடிய அளவுக்கு பெரிய மியூசிக் டைரக்டர், இந்த மாதிரி இதுல வந்து சுக்கிரன் பலமா இருந்தா நல்லா இருக்கும். ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருந்துச்சுன்னா. சுக்கிரன் குறிப்பா ராகு கேதுடைய 6 நட்சத்திரங்கள் இருக்கு. சுவாதி, சதயம், திருவாதிரை, அஸ்வினி, மகம், மூலம். இந்த 6 நட்சத்திரங்களை சுக்கிரன் வந்து போய் சுய ஜாதகத்துல நின்றால் மைனஸ் ஆகும். அதே மாதிரி சூரியனுடைய 3 நட்சத்திரம், கிருத்திய நட்சத்திரம், உத்ராட நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்திலையும் சுக்கிரன் என்ன அதுவும் கொஞ்சம் மைனஸ் பண்ணும். அதே நேரத்தில் எந்த லக்கணம் வந்தாலும் 12 ராசி 12 லக்கணத்துல, அப்போ 12 லக்கணங்கள்ல எந்த லக்கணத்துல இருந்தாலும் சுக்கிரன்கிற கிரகம் 6, 8, 12 மறையக்கூடாது. மறைஞ்சிட்டா வாழ்க்கையில சிரமத்தை கொடுத்துரும், பொருளாதாரத்தில் நெருக்கடியை கொடுத்துரும். கல்யாணம் பண்ண பிறகு நல்லா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா கூட கல்யாணம் பண்ண பிறகு கொஞ்ச நாள்ல அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடும், வாக்குஸ்தானம் கெட்டு போயிடும் கணவனுக்கும் மனைவிக்கும். அப்ப இந்த மாதிரிலாம் இருக்கும்போது சுக்கிரன் வந்து கெடக்கூடாது. அப்ப சுக்கிரன் நல்லா இருந்தாருன்னா வீடு வாசல் மனைகள் எல்லாம் ரொம்ப பெரிய பிரமாதமாக அமைஞ்சிடும். அதே நேரத்துல சுக்கிரன் நீச்சம் பெற்று சுக்கிரன் பகை கிரகத்தோட இருந்து சுக்கிரன் வந்து ராகு கேதுடைய நட்சத்திரம் நின்றாருன்னா திருமண வாழ்க்கையை தாமதப்படுத்தும். பொண்ணு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, செட் ஆகாது, ஒன்று இவருக்கு பிடிக்கும், அங்கே பொண்ணுக்கு பிடிக்காது, இல்லாட்டி போயிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிடுவாங்க, தகவல் சொல்லிடுவாங்க. இதெல்லாம் நடக்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு காரணம் சுக்கிரன் தான். சுக்கிரன் மட்டும் கிடையாது, ஏழாவது வீட்டுக்குரிய கிரகம் ரொம்ப முக்கியம். கலத்திர ஸ்தானம்ங்கிறது எந்த லக்கணமா இருந்தாலும் ஏழாவது வீடு. அப்ப ஏழாவது வீட்டுக்குரிய கிரகம் திருமணத்துக்கு நல்லா இருக்கணும். அதே மாதிரி சுக்கிரனும் நல்லா இருக்கணும். அந்த ஏழாவது வீட்டை அவங்க சொந்த ஜாதகத்துல வந்து குரு எங்கேயாவது இருந்து பார்த்துட்டாருன்னு வைங்க, டக்குன்னு கல்யாணம் நடந்துடும். இந்த மாதிரி ஒரு சிக்கல்லாம் இருக்கிறனால தான் திருமணத்தை லேட் பண்ணிட்டு போறது. அப்ப ராகு கேதுடைய 6 நட்சத்திரங்கள்ல மாட்டக்கூடாது. ராகு கேதுக்குள்ள உட்கார்ந்து இந்த பக்கம் கிரகங்களே இல்லாம இருந்துச்சுன்னா அதை வந்து சர்ப்பதோஷம்னு சொல்லுவாங்க. இந்த சர்ப்பதோஷம் சொல்றத விட நான் என்னுடைய பாணியில சொன்னா காலம் கடந்த யோகத்தை கொடுக்குற ஜாதகம்னு சொல்லணும். அப்ப வந்து அவயோக ஜாதகம்னு சொல்லுவாங்க சில ஜோதிடர்லாம். நான் அப்படி சொல்ல மாட்டேன். காலம் கடந்த யோகத்தை அளிக்கும் ஜாதகம் அப்படின்னா 30 வயசுக்கு மேல போயிடும். இப்போ 30 வயசுக்கு மேல போய் திருமணம் பண்ணும்போது நமக்கு நெருக்கி பாதி வயசுக்கிட்ட வந்துடுதுல்ல, அப்ப நமக்கு அது கால தாமதம் தானே. அப்ப அதெல்லாம் சுக்கிரன் கெட்டு போறதுனால வருது. இன்னொரு விஷயம், சுக்கிரன் 6 8 12 மறைஞ்சிருந்தாலோ, நீச்சம் அடைஞ்சிருந்தாலோ, பகை கிரகத்தோட சேர்ந்திருந்தாலோ ஆளு வாட்ட சாட்டமா இருப்பாங்க. ஆண்கள் தாம்பத்தியம்லாம் வச்சுக்கிடுவாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஆனா உயிரணுக்கள் அவருக்கு ஆண்களுக்கு வந்து உயிரணுக்கள்ல வந்து செமன்ல உயிரணுக்களை கூட்டுறது குறைக்கிறது எல்லாமே சுக்கிரன் தான். அணுக்களோட உயிரணுக்களை குறைச்சிரும் நீச்சமா இருந்தா. அப்ப என்ன ஆகும், கல்யாணம் பண்ணிட்டு நல்லா சந்தோஷமா இருப்பாங்க, குழந்தை ஃபார்ம் ஆகாது. அதே மாதிரி பெண்களுக்கு சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா யூட்ரஸ் ப்ராப்ளம் வந்துடும், கர்ப்பப்பையில கோளாறு வந்துடும். அணுக்கள் போகக்கூடிய தாம்பத்தியம் பண்ணிட்டு அணுக்கள் போகக்கூடிய வழியில வந்து அடைப்புகளை ஏற்பட்டு நீர்க்கட்டிகளை ஏற்படுத்திடும். அதுக்கு தான் இப்போ லட்சக்கணக்கில் பணத்தை கட்டிட்டு போயிட்டு ஸ்கேன் எடு, அந்த ஸ்கேன் எடு, இந்த ஸ்கேன் எடுன்னு போய் அலையுதுல மக்கள் போறான். அந்த மாதிரி அலைஞ்சிட்டு அங்கே போனாலும் அவன் பணத்தையெல்லாம் வாங்கிட்டு பண்ணுவான், அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் சுக்கிரனை வந்து சாந்தப்படுத்துறதுக்கு நவீன முறையில பரிகாரம்னு இருக்கு. அதை நீங்க பண்ணாலே போதும், ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம். பேசிக்கிட்டு இருக்க நான் வந்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி சில இதெல்லாம் சொல்லி 18 வருஷம் 15 வருஷத்துல குழந்தை பிறக்காதவங்களுக்குலாம் குழந்தை பிறந்திருக்கு. அவங்களுக்கு என்ன காரணம்? சுக்கிரனை பலப்படுத்தணும். அதுக்கான காரணங்கள் என்ன அதை சொல்லணும். ஒண்ணுமே இல்லை, சுக்கிரன் கெட்டு போச்சு, யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கு, ஒரு 30 வயசு 32 வயசு வரைக்கும் குழந்தை இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் நான் அதை. இல்லைன்னா அவங்க என்ன பண்ணணும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில, அப்போ வியாழக்கிழமை நைட்டு மொச்சை, வெள்ளை மொச்சை வாங்கி ஊற போடணும். ஊற போட்டு காலையில பாயில் பண்ணி வேக வச்சு தாளிச்சிட்டு வெள்ளிக்கிழமை காலையில ப்ரெஸ் பண்ணிட்டு வெறும் வயிற்றுல ஒரு கை மொச்சை வந்து அவிச்ச மொச்சையை நீங்கள் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு வெது வெதுன்னு பால், சர்க்கரை கம்மியாக போட்டு பால் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு வெள்ளிக்கிழமை விட்டு சனிக்கிழமை விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அத்திப்பழ ஜூஸ் சாப்பிடுங்க. அத்திப்பழத்தை வாங்கி ஜூஸாக போட்டு சாப்பிட்ருங்க. இதை தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 3 மாதம் ஒவ்வொரு வாரமும் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா எப்பேற்பட்ட கர்ப்பப்பை கோளாறு இருந்தாலும் சரி, தலைக்கு குளிக்கிறதுல பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாமே கிளியர் ஆயிரும். நீர்க்கட்டிகள் அடைப்பு இருந்துச்சுன்னா அதெல்லாம் கட் பண்ணிட்டு மோஷனையோ பிளட்னோடைய மந்த்லியில் தலைக்கு குளிக்கிற அந்த விஷயத்துல எல்லாமே ரெக்கவர் ஆயிரும், வெளியே போயிடும்.
இதை விட்டுட்டு போயிட்டு மெடிக்கல்ல போய் அங்கே செக்அப் பண்ணி பிளட் எடு, அதை எடு, இதை எடுன்னு சொல்லி போட்டு இப்போ உங்களை கஷ்டப்படுத்தி டாக்டர்ஸ்லாம் அதான் பண்றாங்க. இங்க வந்து நாலாவது சுகஸ்தானத்தையும் சுக்கிரனையும் பார்த்தாலே பெண்களுக்கு கர்ப்பப்பையில என்ன கோளாறுங்கிறத எனக்கு இங்க உட்கார வச்சுக்கிற இடத்துல சொல்லிடுவான். நாங்க சொல்லிடுவோம். அப்புறம் தான் டாக்டர் இங்க செக் பண்ணி தான் சொல்லுவார். இங்க வந்து நாலாவது இடத்தை பார்த்தாலே என்ன நோய் நொடி வரும். ஒரு வயசு குழந்தை ஜாதகத்துல சொல்லலாம், இந்த குழந்தைக்கு எத்தனை வயசுல என்ன டிசிஷன் வரப்போகுது உடம்புக்கு, இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு வயசு குழந்தை ஜாதகத்திலே சொல்லிடலாம். 40 வயசுக்கு நடக்குன்னு சொல்லலாம், எழுதி வச்சுக்கலாம், அந்த மாதிரி சொல்லலாம். அப்ப சுக்கிரன் அந்த மாதிரி இருக்கணும். இப்போ சுக்கிரன் வந்து கெட்டு போச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் கொடுத்துரும். சுக்கிரன் நல்லா இருந்துச்சுன்னா சுபகோகமா இருக்கும் வாழ்க்கை, மகிழ்ச்சியா போய்கிட்டு இருக்கும். வீடு வாசலாம் 2-3 வீடு இருக்கும், கார் பங்களாலாம் இருக்கும். ரெண்டாவது ஆளுமை திறன், அதாவது உடல் வலு, அதாவது ஆண்களுக்கு வந்து உடல் வலு இருக்கணும்ல, அதே மாதிரி பெண்களுக்கும் உடல் வலு இருக்கணும். அந்த உடல் வலுவை குறைக்காம இருக்கிற ஒரு சுக்கிரன் தான். அப்ப அப்பேற்பட்ட சுக்கிரன் நம்முடைய சொந்த ஜாதகத்துல எந்த நிலையில இருக்குங்கிறத சுய பரிசோதனை பண்ணி பார்த்துக்கிட்டோம்னா சுக்கிரன் எப்படி நமக்கு இருக்கார் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். நாங்க பேசுற வீடியோலாம் பேசுறோம்னா நாம என்ன படிச்சிருக்கோம், என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு தெளிவா ஒரு ஜாதகத்தை பார்த்து முடிக்க 1 மணி நேரம் கூட ஆகும். என்கிட்ட எல்லாம் ஏதோ 10 நிமிஷம்ல 4 விஷயத்த என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. நான் அங்க போய் பார்த்தோம், அங்க போய் பார்த்தோம், 4 விஷயம் தான், 4 வரியில நச்சுன்னு சொல்றாரு அப்படிம்பாங்க. நானும் ஜோசியர் தான், 1 மணி நேரம் ஆகும்னு சொல்றேன்ல, அப்போ 1 மணி நேரம் என்ன பேசுவான்? ஜாதகத்துல மொத்த வாழ்க்கையும் அதுல இருக்கு. அதை எப்படி 4 வரியில 4 நிமிஷத்துல சொல்ல முடியும்? முடியாது. அதனால சொந்த ஜாதகத்துல உங்கள் கிரகங்கள் வந்து எப்படி இருக்கு, சுக்கிரன் எந்த லெவல்ல இருக்கு, குரு எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் முக்கியம். ராகு கேது வந்து கெட்ட கிரகம்னு சொல்றான். ராகு கேது கெட்ட கிரகமே அல்ல, மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்து ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆக்குற கிரகமே ராகு தான். ராகு கேதுவை பத்தி யார் ஒருத்தர் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சானோ அவன் தான் ஜோதிடம். ராகு கேதை புரிஞ்சுக்காம காலசர்ப்ப தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருவாங்க. ராகு கேது என்ன நிலையில இருக்கு பார்த்த உடனே 5வது இடத்துல இருக்கு தோஷம் அப்படின்னா கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அவர் எந்த நட்சத்திரத்துல இருக்காரு, எங்க இருக்காரு, லக்னத்துல இருந்து எங்க இருக்காரு, குரு பாக்குறாரா பார்க்கலையா, இத்தனை ஆங்கிளையும் பார்த்துட்டு எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் முடிவு சொல்லணும். எடுத்த உடனெல்லாம் சொல்ல முடியாது. அப்ப பார்க்கின்ற ஜோதிடர்கள் உங்களுக்கு நல்ல நேரத்துல நல்ல ஜோதிடர் அமைந்து விட்டால் உங்க வாழ்க்கை பலனை துல்லியமா சொல்லிடுவாங்க. ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கடல். ஜோதிடம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எதுலையுமே சொல்ல முடியாத விஷயத்த ஜோதிடத்துல சொல்லலாம். நான் ஆணித்தரமா சொல்லுவேன். நிறைய பேர் வாக்குவாதம் பண்ணவங்களாம் இருக்காங்க. முஸ்லீம்ல இருந்து கிறிஸ்டின்ல இருந்து எல்லா மதத்தினரும் வந்து தான் பார்க்கிறோம். ஆனால் இது 100க்கு 100 Science. கிரகங்கள் வந்து வானமண்டலத்துல இருக்கு. அந்த கிரகங்களை பத்தி தான் நம்ம பேசுறோம். அந்த கிரகங்கள் இல்லைன்னா அந்த உலகம் இல்லை. இதுக்கு தத்துவம்லாம் நிறைய பேசுறாங்கன்னா இருக்கு. அந்த தத்துவம் பேசுறவுடைய ஜாதகத்தை பாருங்க, அங்க தத்துவம் வேற மாதிரி பேசுற மாதிரி தான் அவருடைய பிறந்த ஜாதகமே இருக்கும். அதுதான் உண்மை.
அப்போ அதை வந்து அவங்கள்ட்ட போய் வாக்குவாதம் பண்ணி நம்மளுடைய நேரத்தை வீணடிக்கிறத விட நாம என்ன சொல்றோம் மக்களுக்கு அப்படிங்கிறத நாம இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறது. நான் பேசுறேன்னா நான் பேசுறதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, பார்க்குற ஆடியன்ஸு, பார்க்குற ஜோதிட சம்மந்தப்பட்ட ஜோதிடத்துல விருப்பம் உள்ளவர்கள் நம்ம சொல்வது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ஏதோ நாங்கள் பேசுறோம் வைக்கிறோம் விளம்பரத்துக்காக பேசுறோங்கிறது அல்ல. நான் சொல்றது என்னை பொறுத்த வரைக்கும் விளம்பரம் அல்ல, மக்களுக்கிட்ட சென்றடையணும். என்னுடைய நோக்கமே ஜோதிடரா நான் ஆனதுக்கு காரணமே அதுதான். அதனாலதான் இவ்வளவு தெளிவா நம்ம பேசுறோம். அப்போ உங்க சுய ஜாதகத்துல நல்லா இருக்கதான் பார்த்துக்கிட்டு சுக்கிரன் எந்த அடிப்படையில வேலை செய்யறாரு என்னன்னு பார்க்கணும். அதே மாதிரி சுக்கிரனுக்கு குரு பகை, சூரியன் பகை, செவ்வாய் பகை, இப்படின்னு அந்த ஜோதிட சாஸ்திரத்துடைய விதிமுறைகள் படி இத்தனை இருக்கு. ஆனால் ஜோதிடத்தினுடைய விதியில தான் பகையா இருக்குமே தவிர, இப்ப ராகுக்கு எதோட சேரக்கூடாதுன்னு சொல்றேன், நானே என்ன சொல்லுவேன், ராகுக்கு எதோட சேர்ந்து இருந்து சுக்கிரனும் ராகும் சேர்ந்து ஒரு கட்டத்துல இருந்து குரு அவங்க சொந்த ஜாதகத்துல எங்கேயாவது இருந்து 5 9 ஒரு பார்வையை பார்த்துட்டாருன்னா ராகுக்கு எது தோஷம் இல்லை, குரு பார்க்கும்போது எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். அப்ப ஜோதிடத்தினுடைய விதிமுறை அங்கே குறிப்பிட முடியாது, அதுக்கு இதுக்கு நேரம் வித்தியாசம் இருக்கு. அப்ப என்ன செய்யணும், ஜாதகத்தை பார்க்கும்போது ஆராய்ச்சி பண்ணணும். ஜாதகத்தை நேரம் உட்கார்ந்து பேசும்போது தான் அந்த உண்மையான நிலை வந்து ஜாதகம் பார்க்குற உங்களுக்கு புரியும். அதனால இப்ப நம்ம பேசுறது வந்து பொதுவான பலன், சில விஷயங்களை குறிப்பிட்டு காட்டுறோம். அப்ப நீங்க உங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கும்போது அது எப்படி இருக்கு என்னங்கிறத உங்களுக்கு தெள்ள தெளிவா நீங்க புரிஞ்சுக்கலாம். அதனாலதான் சுக்கிரனை பத்தி இவ்வளவு பேசுறோம். அதனால சுக்கிரன் நல்லா இருக்கான்னு பாருங்க. குழந்தை பிறக்கிறதுல இருந்து, திருமண வாழ்க்கையில இருந்து, காதல் வயப்படுறதுல இருந்து, காதல் பண்ணவங்க எல்லாருமே கல்யாணம் பண்ணி நல்லா இருக்காங்களா? இல்ல. அதே மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி பெரிய லெவலில் இருக்கவங்களும் இருக்காங்க. சில நேரத்துல சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா, இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறத நீங்க கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிலாம் பிறந்து பேரம்பேத்திலாம் எடுத்துருவாங்க. வயசாயிரும், 60 வயசு 70 வயசுக்கு மேல பார்த்தா கர்ப்பப்பையை டாக்டர் எடுக்க சொல்லுவான். கர்ப்பப்பையை நீங்க டிஸ்போஸ் பண்ணலன்னா உங்க உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி கர்ப்பப்பையை எடுத்துருவாங்க. இதுக்கு எது காரணம்? குழந்தை பெற்று பேரம்பேத்தி எல்லாம் பண்ண காரணம் என்ன? குழந்தையை பெற்றுருவாங்க, பேரம்பேத்தி எடுத்துருவாங்க. ஆனா சுக்கிரன் மைனஸ்ல இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் கொடுத்து கடைசி நேரத்துல உயிரோடு இருக்கும்போதே கர்ப்பப்பையை வெளியே எடுக்கிற சூழ்நிலையை உருவாக்குறது சுக்கிரன் தான். அப்ப வந்து நல்லது கெட்டது ரெண்டையும் பண்ணும். ஆனா உங்க சொந்த ஜாதகத்துல சுக்கிரன் என்ன நிலையில் இருக்கிறார் என்பதுதான் நம்ம சொல்லக்கூடியது ஒரே நோக்கம். அதனால உங்க சுய ஜாதகத்தை அடிப்படையில சுக்கிரனையும் பார்த்துக்கிட்டு நல்லபடியா சுக்கிரன் நல்லா இருக்காரா என்ன, சுக்கிரன் சுபக்கிரகமா இருக்காரு, அதே நேரத்துல அவர் நமக்கு நல்லா இருக்காரா, நம்ம ஜாதக அடிப்படையில் நமக்கு வாரி வழங்குவாரா, அதிர்ஷ்டங்களை வழங்குவாரா, செல்வத்தை கொடுப்பாரா, நல்ல சந்ததிகளை கொடுப்பாராங்கிறத நீங்க யோசிச்சு பார்த்து நல்லபடியா ஜாதகத்தை பார்த்து புரிஞ்சுக்கணும். அதனால சுக்கிரன் வந்து மிகப்பெரிய ஒரு யோகமான கிரகம், அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய கிரகம். குரு மாதிரி தான். அதாவது எல்லா கிரகத்துக்கும் பார்வை இருக்கு. ஆனா ஒரே ஒரு கிரகம் குரு மட்டும்தான் அவருடைய பார்வையால எல்லா தோஷத்தையும் நீக்கிடுவார்.
அவர் ஒருத்தர்னால தான் முடியும். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு பார்க்கிற இடம் தான் முக்கியம், எந்த இடத்துல இருக்கிறாருங்கிறது முக்கியம் இல்லை. உங்க சொந்த ஜாதகத்துல எங்கேயாவது ஒரு கட்டத்துல இருப்பாரு, அங்கிருந்து 5 7 9 எங்க பார்க்கிறாரோ அந்த இடம்லாம் புனிதமாயிரும். அப்ப குரு வந்து பார்வையாலேயே தன்னுடைய எல்லாத்தையும் மாத்திடுவார். அப்ப ராகுவோட சேர்ந்தான்னா கேதுவோட சேர்ந்தானா சுக்கிரன் வந்து குரு பார்த்துருச்சுன்னா போதும், டாப்ல மாறிடும். ஆனா சில ஜாதகர்கள் என்ன சொல்லுவாங்க, ராகு இருக்கு, அது வருஷம் பூரா அங்கதான் இருக்கும், இதை ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் விதி இருக்குன்னா அதுக்கு விளக்கு உண்டு, எல்லாத்துக்கும் மருந்து இருக்கு. மருந்து இல்லைன்னா இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டோம். அதனால சுக்கிரனை வந்து உங்க சுயஜாதக அடிப்படையில ஆராய்ச்சி செய்து சுக்கிரபகவானுடைய அருளை பெற்று நீங்களும் நீண்ட ஆயுளோட நிறைஞ்ச செல்வத்தோட 16 நெற்செல்வங்களையும் பெற்று நீடூடி வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த காணொலியை இதோடு நிறைவு செய்கிறேன். என்னை சந்திக்கிறதா இருந்தால் என்னுடைய ஃபோன் நம்பரு 90 94 106 108. இது வந்து செல் நம்பர். இன்னொன்று வாட்ஸ்அப் நம்பர் 70 10 86 22 77. இதில் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி கூட நீங்கள் ஜாதகத்தை அனுப்பி கூட என்ன ஏதுன்னு விழா வாரியாக கேட்டுக்கலாம். நான் ஃபோன்லேயே உங்களுக்கு சொல்லிவிட்டு அதுக்கான சொல்யூஷனும் சொல்லிடுவேன். அதனால் எல்லா மக்களும் இந்த காணொலியை பார்த்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து மென்மேலும் நீண்ட ஆயுளோடும் நிறைஞ்ச செல்வத்தோடும் பல்லாண்டு காலம் நலமுடன் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். அடுத்தபடியாக காலச்சக்கரத்தின் 8வது ராசியாகிய விருச்சக ராசி, செவ்வாய் பகவானுடைய இன்னொரு ராசி விருச்சக ராசியும், விருச்சக ராசிக்கு உள்ள கேட்டை நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்கள் அடங்கிய விருச்சக ராசியை பற்றிய பதிவை அடுத்து உங்களோடு சந்திக்கும் போது பகிர்ந்து கொள்கிறேன் என்று கூறி எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எம்பெருமான் பரம்பொருளை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.